ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இங்கே சோழன் வந்துட்டு அவங்க கார் ஓனர் கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் நல்லாவே பண்ணிவிட்டு வீட்டுக்கு அவர் சொன்ன மாதிரியே போதையில் போயிட்டு சோழன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. போதையை போட்டுட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் உளர்னது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன பேச கேட்டுக்கிட்டு எங்கள் நிலாவுடைய ரூமுக்கு சோழன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ எல்லாரும் படுத்து தூங்கியிருக்காங்க. நான் இங்கே ஒருத்தன் வருவேன், இன்னும் வீட்டுக்கு வரல, நான் சாப்பிடல, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு கூட தெரியாமல் எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்கல்ல, என் மேலே யாருக்குமே அக்கறை இல்லை, நான் எக்கேடு கெட்டு போனாலையும் பரவாயில்லன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு சோழன் ரொம்ப புலம்பிட்டு நிலாவுடைய ரூமுக்கு போய் படுக்கிறாங்க. ஸோ நிலா கண் விழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தது சோழன் பக்கத்தில் படுத்திருக்காங்க. என்ன இது, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் அவர் உடனே எந்திரிச்சு, நான் உன் புருஷன் தானே, உனக்கு தாலி கட்டியிருக்கான்ல, நான் இங்கே படுக்காம வேற எங்கே போய் படுப்பேன், நான் இங்கே தான் படுப்பேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு படுத்துடுறாரு. நிலா இவர் குடிச்சிருக்காரு, இங்கே பாருங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணுறது ரொம்ப தப்பு, நீங்கள் எப்பயும் வெளியே தானே போய் படுப்பீங்க, வெளியே போய் படுங்க அப்படின்னு நிலா சொல்லவும், நான் எதுக்குங்க வெளியே போகணும், நான் உங்களுக்கு தாலி கட்டியிருக்கேன்ல, நான் உன்னுடைய ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், எந்த மாதிரி சூழ்நிலையில கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் இந்த மாதிரி பேசுறது ரொம்ப தப்புங்க, முதல்ல நீங்கள் இங்கேருந்து எழுந்திரிச்சு வெளியே போங்க அப்படின்னு நிலா கீழே எழுந்திரிச்சு வந்துடுறாங்க. என்னங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? ஊர் அறிய எல்லார் முன்னாடியும் நடக்கலைன்னா கூட போலீஸ் ஸ்டேஷனில் சட்டப்பூர்வமாக நம்ம கல்யாணம் நடந்திருக்கு, அதனால் நான் உங்களுடைய ஹஸ்பண்ட் தான், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு. ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்குங்க, இதுக்காக தானே நம்ம டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அதுக்கு ஆதார் கார்டு வேணும், ப்ரூஃப் வேணும் அப்படின்றதுனால தள்ளி போயிடுச்சு. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த மாதிரி எதாவது நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் இப்போவே உடனே நான் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே போயிட்டு என்னுடைய ஆதார் கார்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்ல, நம்ம முதல்ல வக்கீலை பார்த்து டிவோர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணிடலாம், நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி என்னால் உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது, நடந்த கல்யாணம் நடந்தது தான், நீங்கள் மட்டும்தான் இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்களே தவிர, ஆனால் நான் இந்த கல்யாணத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை பார்த்த முதல் நாளே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் உங்ககிட்ட எப்படியாச்சும் அங்கேருந்து வர்றதுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணி உங்ககிட்ட லவ்வை சொல்லணும்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுக்கு கல்யாண ஏற்பாடு அப்படின்னு அங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அமைதியாக இருந்தேன். ஆனால் உங்களுக்கே அந்த கல்யாணம் விருப்பம் இல்லாதப்போ அப்போ நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் ஏற்றுக்கணும் அப்படின்னு உங்களை கூட்டிகிட்டு வந்து எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேயே நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால நான் உங்களை உண்மையாக லவ் பண்ணேன், அதுக்கு கல்யாணமும் நடந்துருச்சு, உங்கள் கூட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேங்க. ஆனால் நீங்கள் என்னமோ டிவோர்ஸ் அது இதுன்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, டிவோர்ஸ் பண்ற எண்ணத்தை மறந்துடுங்க. இனிமே நான் உங்க கூட சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சோழன் சொன்னதும் நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஏங்க சி வாயை மூடுங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? இத்தனை நாளா இந்த நினப்புல நீங்க இருந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சா நான் எப்போவோ டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி டிவோர்ஸ் வாங்கிட்டு இங்க இருந்து வேற வீடு பார்த்துட்டு போயிருப்பேன். ஆனா சேரனுக்கோ பல்லவனுக்காக தான் நான் இங்க இருந்தேன். ஆனா நீ இப்படி நீங்க நினைப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாங்க. பேசாம நீங்க வெளியில போறீங்களா இல்ல வெளியில எல்லாரையும் கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க யாரும் உள்ள வர முடியாது, கதவு டோர் லாக் பண்ணியிருக்கு. இங்க பாருங்க, இனிமே நீங்க கத்தி எந்த பிரயோஜனமும் இல்லை, வரட்டும், யார் வந்து என்ன கேட்க போறாங்க, நானும் பாத்துக்கிறேன் அப்படின்னு இங்க சோழன் சொல்லிட்டு இங்க வந்துட்டு நிலாவுக்கு விருப்பமே இல்லாம நிலாவோடைய கையை பிடிச்சி சோழன் பேசிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. நீங்க முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா மூக்கை பிடிச்சிக்கிட்டு இங்க இவர் குடிச்சிருக்கிற வாசனை அப்படியே அவங்க நிலாவுக்கு குடலை பிரட்டிக்கிட்டு வருது. அந்த அளவுக்கு சோழன் வந்து போதையில இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க இப்போ தெளிவா இல்ல, போதையில இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு எது பேசினாலும் புரியாது, நீங்க முதல்ல வெளியே போங்க, நாம எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் அப்படின்னு நிலா அப்ப கூட பொறுமையா பேசுறாங்க. ஆனா சோழன் கேட்கறதே இல்லை. அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க சோழன் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே விட்டுருந்தா கூட கொஞ்ச நாள் போனா நிலா சோழனை எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் ஆகி ஏத்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ நிலா, அதாவது நிலா கிட்ட சோழன் பண்ண இந்த ஒரு விஷயம் இன்னுமே ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்க பெரிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருச்சு நிலாவுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு இங்கே சோழனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க நிலா. சோழனுக்கு கோவம் வந்தது. என்னங்க நீங்கள் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, ஏன்னா நான் உங்ககிட்ட பர்மிஷன்லாம் வேறு கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா, நீங்கள் என்னுடைய மனைவி தானே அப்படின்னு நிலாவை பிடிச்சி இங்கே சோழன் வந்து கட்டில தள்ளி விட்டு நிலாவுடைய விருப்பம் இல்லாமல் இங்கே சோழன் வந்து தப்பாக நடந்துக்க பார்க்குறாங்க. ஸோ உடனே நிலா பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணே பல்லவா, அண்ணா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வெளியே தான் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் சத்தம் கேட்குது. என்னன்னு போய் பார்க்குறாங்க. இங்கே நிலா உள்ள கத்துற சத்தம் கேட்குது. என்னாச்சு நிலா, என்னாச்சு அப்படின்னு இங்கே எல்லாருமே 3 பேரும் எந்திரிச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அண்ணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப கதறாங்க. எங்க யாரை வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க, யாரும் உள்ள வர முடியாது, உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சோழன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நிலா இப்போ பல்லாருன்னு நம்ம சோழனை அடைஞ்சிடுறாங்க. அப்போ கூட சோழன் விடாம நிலாவை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அண்ணா என்னண்ணா அவங்க ரொம்ப அலறிக்கிட்டே இருக்காங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையே, டோரை ஓடினா இது என்ன பெரிய இதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லவும் திருடா பாண்டியா அப்படின்னு இங்கே சேரன் வந்து டோரையும் பாண்டியனும் ரெண்டு பேரும் சேர்ந்தே உடைச்சிடுறாங்க. உடைச்சதுக்கு அப்புறமா உள்ள வந்து பார்த்தா சோழன் நிலா கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் சோழா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எப்படா உள்ள வந்த, வந்து நீ வெளியே படுக்காம என்னடா நிலாவோடைய ரூம்ல நிலா கிட்ட என்னடா பிரச்சனை பண்ற அப்படின்னு கேட்கவும், அண்ணா இவர் பாருங்க அண்ணா குடிச்சிட்டு வந்து போதையில எது ஏதோ பேசிட்டு இருக்காரு, ஏதோ ஏதோ தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் எத்தனை தடவை வெளியே போங்கன்னு சொல்லியும் இவர் கேட்கவே இல்லை, நான் என்னுடைய நீ மனைவி தானே, நான் உன் கூட தான் படுப்பேன் அப்படி இப்படின்னு என்கிட்ட இவர் வேற மாதிரி நடந்துக்கிறாருன்னா முதல்ல இவரை வெளியே கூட்டிட்டு போங்க அப்படின்னு நிலா பயங்கரமா அழுகுறாங்க.
இப்போ சேரனும் பாண்டியன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு ஆள் ஆளுக்கு திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன விட்ட ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போறீங்க, அவ என்னுடைய பொண்டாட்டி, நான் அவகிட்ட அவளுடைய ரூம்ல வந்து படுக்கக்கூடாதா, நான் உரிமையா பழகக்கூடாதா, நீங்க எல்லாம் என்ன உடனே கேட்கறதுக்கு வந்துட்டீங்க, முதல்ல நீங்களே அவளை தங்கச்சியான்னு நினைக்கிறத நிறுத்துங்க, முதல்ல நிலா எனக்கு மனைவி, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், இந்த விஷயத்துல நீங்க யாரும் தலையிடாதீங்க, முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. போதும் நிறுத்துங்க, இந்த வார்த்தையை இன்னொரு தடவை சொன்னீங்க அப்படின்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும் அப்படின்னு. டே சோழா என்னடா பேசிட்டு இருக்க நீ, ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும் நடந்துக்கணும்னு தெரியலையா, முதல்ல இது என்னடா பழக்கம், குடிக்கிற பழக்கம், அதுவும் இப்படி குடிச்சிட்டு வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இங்க பாரு நீ நிதானத்திலேயே இல்லை, முதல்ல வெளியே போ, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சோழனை இங்க பாண்டியனும் சேரனும் வலுக்கட்டாயமா வெளியே இழுத்துட்டு போறாங்க. ஆனா அப்ப கூட வந்துட்டு இங்க சோழன் யார் பேச்சையும் கேட்காம பேசிக்கிட்டே இருக்காரு அவர் பாட்டுக்கு. இப்போ வெளியே இருந்து நடேசனுமே கேட்டு விஷயம் கேட்டு உள்ள வராங்க. உள்ள வந்து நடேசனுமே வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், இங்க பாருங்க நிலா கிட்ட இவன் ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அதுவும் குடிச்சிட்டு வந்து இவனை என்னன்னு கேளுங்க அப்படின்னு இங்க சேரன் சொல்லவும் இப்போ நடேசனுமே சோழனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்போ அவன் பண்ணதுல என்னடா தப்பு, அவன் பொண்டாட்டி கூட தானே அவன் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்க, அவ்வளோ நிலாவுடைய கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, சோழனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன நீ போய் இந்த ஆள்கிட்ட போய் சொன்னேனே, இந்த ஆள்கிட்ட சொன்னா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் பாண்டியனும் சொல்லவும், டேய் நிறுத்துங்கடா, என்னடா நான் இப்போ தப்பாக சொல்லிட்டேன், அப்போது நடந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்னா சட்டப்பூர்வமாக நடந்த கல்யாணம் எதுக்காக இந்த பொண்ணு இங்கே இருக்கணும், ஏன் அவனை வேணான்னு சட்டப்பூர்வமாக என்ன பண்ணணுமோ விவாகரத்து கொடுத்துட்டு அதை பண்ணிட்டு இங்கேருந்து எங்கேயாச்சும் போக வேண்டியது தானே, அதுவும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே அவன் கண் முன்னாடியே இருந்தா அவன் வேற அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறான், அப்போ அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழணும் தானே ஆசைப்படுவான், அவன் பண்ணத்துல என்னடா தப்பு அப்படின்னு அதை சொல்லுங்கப்பா அப்படின்னு இங்கே சோழன் சொல்லவும், என்ன பண்ணீங்க, அவனை இன்னமும் ஏற்றி விடுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு வேற இங்கே நின்றுக்கிட்டு இருக்கு, அவள் நிலாவுக்கு தெரிஞ்சா அவள் என்ன நினைப்பா, நீங்கள் வாய் கூசாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க நிலா முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து நடேசன் கிட்ட சொல்லவும், டே ஆயிரம் தான் அந்த பொண்ணு இங்கே நின்றுக்கிட்டு இருந்தாலும் நடந்த கல்யாணம் உண்மை தானடா, அதை யாரால மாற்ற முடியும் அப்படின்னு. அண்ணே இதுக்கு தானே சொன்னேன், நான் அப்போவே வேறு வீடு பார்த்துட்டு போயிடுறேன்னு, நீங்கள் யாருமே கேட்கல, பல்லவனுக்காக நான் இந்த வீட்டில் இருந்தேன், இப்போ பார்த்தீங்களாண்ணே இவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு, இங்கே பாருங்க கீழே நல்லா பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு, அடிபட்டிருக்கணே அப்படின்னு நல்லா சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னடா காட்டு மிராண்டித்தனமாக அந்த பெண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைடா சோழா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க இங்கே சேரன். டேய் போதும் நிறுத்துங்கடா, என்ன சும்மா அவனை திட்டிக்கிட்டு இருக்கீங்க, அம்மா என்னம்மா உனக்கு அவன் உனக்கு தாலி கட்டினால அவன் உன் புருஷன் தானே, என்ன உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன விவகாரத்தை ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க, அவன் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறான், அவன் பண்ணுறது எல்லாமே உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற, அவன் வண்டி வாங்கி கொடுத்தான், அவனை உனக்கு காரில் கூட்டிகிட்டு போகிறான் வரான் எல்லாமே பண்ணுறான், அப்படி எல்லாமும் இருந்துட்டு இப்போ அவனை பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிட்டா எப்படிம்மா, என்ன அவனும் ஒரு மனுஷன் தானே, அவனுக்கும் உன் மேலே பாசம் இருக்குல்ல, அவன் தான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறான்னு சொல்கிறான்ல, அப்புறம் என்னம்மா உனக்கு அப்படின்னு இங்கே நடேசன் வந்து கேட்கவும் எங்கள் நிலாவுக்கு கோவமாக வருது. அங்கிள் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், வாயை மூடுங்க, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் நான் ஒரு நாளும் அவர் கூட பழகலை அப்படின்னு. இதெல்லாம் உண்மையாடுமா நீ சொல்லிட்டா அப்படின்னு எங்கள் நடேசன் வந்து கேட்கவும், என்ன என்னென்ன பேசிகிட்டு இருக்காரு இவர் அப்படின்னு நிலா சொல்லவும், என்னப்பா நீங்கள் நிலா கிட்ட எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு இங்கே நடேசன் கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க. இப்போது முதல்ல இங்கேருந்து வெளியே போறியா நீ இல்லையா அப்படின்னு பல்லவன் கேட்கவும், என்னடா என்ன உனக்கு இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ண வந்தா என்னமோ ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்னு, நீங்கள் ஒரு சப்போர்ட்டு பண்ண வேணா, இருக்கிற பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணாமல் இங்கேருந்து முதல்ல போங்க அப்படின்னு பல்லவன் வந்து நடேசனை துரத்தி விட்டுறாரு. ஆல்ரெடி பல்லவனுக்கு வந்து நடேசன் மேலே
பயங்கர கோவத்தில் இருக்காங்க பல்லவன். ஸோ அதனால் நடேசனை வெளியே தள்ளி விட்டுடுறாங்க. அவன் சோழன் பண்ணதே தப்பு, அந்த தப்புக்கு துணை போகிற மாதிரி இந்த ஆள் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு இங்கே பல்லவன் கோவப்பட்டு வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. நடேசன் அமைதியாக வந்து வெளியில் போயிடுறாங்க. கேடனா கேட்டு போங்கடா, அவனும் திருந்த மாட்டான், நீங்களும் அவனை சேர்ந்து வாழ விட மாட்டீங்க, திருத்தியும் வைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி ஒரு நாள் அவனையும் வெளியே தள்ளி விட்டுருங்க அப்படின்னு நடேசன் வந்து புலம்பிக்கிட்டே வெளியில் போயிடுறாரு. டேய் சோழா இங்கே பாருடா, முதல்ல நீ வெளியே வா, இல்ல நீ போய் படுத்து தூங்குப்பா, இவன் பண்ணது பெரிய தப்பு, நான் இவனை பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் சொல்லுவோம், இல்லைண்ணே என்னால் வர முடியாது, நான் நிலா கூட தான் இருப்பேன் அப்படின்னு நிலாவோட கையை சேரன் முன்னாடி பிடிச்சிக்கிட்டே நான் இங்கேருந்து எங்கேயும் வரமாட்டேன், நீங்கள் முதல்ல வெளியில் போங்கண்ணே, நீங்கள் எதுக்காக இப்போ முதல்ல உள்ளே வந்தீங்க, இது எங்களுடைய ஃபேமிலி மேட்டர் அப்படின்னு சொல்லவும் எங்கள் நிலாவுக்கு கோவம் வந்துடுது. முதல்ல கையை விடுங்க கையை விடுங்க அப்படின்னு நிலா வந்து சொல்லவும், என்ன என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அண்ணியோட கையை விடுண்ணா அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாண்டியனும் சேரனும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே சோழன் வந்து கேட்கறதே இல்லை. ஒரு கட்ட வரைக்கும் பொறுமையாக இருந்த சேரன் இதுக்கு மேலே அமைதியாக இருக்க முடியாது, என்னமோ முட்டாள்தனமான விஷயம் பண்ணிட்டு இருக்கான் குடிச்சிட்டு வந்து அப்படின்னு இங்கே சேரன் சோழனை வேக வேகமாக வெளியில இழுத்துட்டு வந்துட்டு பல்லாருன்னு 4 அறை கொடுத்துடுறாங்க. என்னென்ன இப்படி பண்ணிட்ட, அவனே நிதானமாக இல்லாமல் இருக்கான், இப்போ என்னென்ன அடிக்கிறா அப்படின்னு பாண்டியன் கேட்கவும், அமைதியாரடா, இவனுக்கெல்லாம் இப்படி சொன்னாதான் புரியும், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட இவனுக்கு தெரியாதா, என்னமோ இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இங்கே சோழனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி சேரன் வெளியில தள்ளிடுறாங்க. ஒழுங்கு மரியாதை எங்கேயாச்சும் போயிடு, கண்ணுக்கே பற்றாத அப்படின்னு இங்கே வந்துட்டு சோழனை பிடிச்சி வெளியே தள்ளி விடவும் இங்கே சோழன் கோவம் வந்து, என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு, சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணா என்னைய துரத்தி விடுறேங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் போயிட்டு போதையில அங்கேயே வெளியே வாசல்ல விழுந்துடுறாங்க. விழுந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புலம்பிக்கிட்டே சோழன் வந்துட்டு நிலா நிலா அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன் கூட சேர்ந்து வாழணும் நிலா, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே புலம்பிக்கிட்டே அங்கேயே வந்துட்டு வெளியிலே வண்டி நிறுத்துற இடத்துலயே வந்து சோழன் வந்து கீழே விழுந்து அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க புலம்பிட்டு. ஸோ இங்கே உள்ளே வந்ததுக்கு அப்புறமா கதவை சாத்திடுறாங்க சேரன். சாத்திட்டு நிலா கிட்ட போய் நிலாக்கு பேசி ஆறுதல் சொல்றாங்க. இங்கே பாண்டியன் பல்லவன் இவங்க 3 பேருமே ஆறுதல் சொல்றாங்க. அவன் என்னதான் அவன் பண்ணது பெரிய தப்புங்க, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இங்கே சேரனும் பாண்டியனும் பல்லவனும் அண்ணி அழுகாதுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோவத்தோட வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டே வந்து தூக்கம் வராமல் சோழன் செஞ்ச விஷயங்களையே நினச்சிக்கிட்டு, முதல்ல நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே இங்கேருந்து வேற வீடு பார்த்துக்கிட்டு போயிடணும், நமக்கு தான் வேலை கிடச்சிருச்சுல்ல, அதுக்கப்புறம் மாதம் வந்ததும் நம்ம ஒரு வீடு ரெண்ட்டுக்கு பார்த்து அங்கே போயிடலாம் அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. முதல்ல டிவோர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணணும், அப்படியாச்சும் சேரனுங்கிட்ட சொல்லி இதில் அவர் கையெழுத்து வாங்கிடணும் அப்படிலாம் நைட்டு ஃபுல்லாக நினச்சிக்கிட்டு சோழன் பண்ண விஷயங்களையவே நினச்சி பார்த்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க ரூமில் உட்காந்துக்கிட்டு. எப்படியாச்சும் முதல்ல காலையில் இங்கேருந்து கிளம்பி போயிடணும், இனிமேல் நம்ம இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, இங்கே இருந்தால் அவருடைய நினப்பு இதே மாதிரி தான் போய்கிட்டே இருக்கணும், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நிலா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கா. வெளியில் வந்துட்டு எங்கள் பல்லவன், சேரன், பாண்டியன் இவங்க 3 பேரும் உட்காந்துக்கிட்டு என்னென்ன சோழன் எப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு பல்லவன் கேட்கவும், அதான்டா அவன் ஏதோ குடிச்சிட்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஏன்னா இவன் இப்படி பண்ணிட்டான், ஆனால் இவன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, இந்த ஊரில் எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த வீட்டில் ஒரு பொண்ணு தங்கி இருக்கு அப்படின்னா நம்ம ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பாசத்தினால தான், ஆனால் சோழன் பண்ண விஷயம் இப்போது நிலாவும் இந்த மாதிரி சோழனை தப்பாக நினச்சிருப்பாள்ல, இந்த வீட்டை பற்றி இந்த ஊர் உலகம் சொல்லுது உண்மைதான் நினச்சிருப்பாள்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. பாண்டியன் வந்துட்டு என்ன நீ சொல்கிறது தாண்டா 100% கரெக்டு, இந்த வீட்டிலலாம் யாருமே வந்து தங்க மாட்டாங்கண்ணே, இதுக்கு முன்னாடி தோ வெளியே இருக்காரு அவரு, இப்போது சோழன் ஆரம்பிச்சுக்கிறான், இங்கே பாருங்கண்ணே கண்டிப்பாக எனக்கு என்னமோ நாளைக்கு காலையில் அவங்க இங்கே இருப்பாங்களான்றதே சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு. என்னடா இப்படி சொல்லிட்டேன், அப்படியெல்லாம் நிலாவை எங்கேயும் போக விட மாட்டேன், நான் இங்கேயே இருக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ தான் அப்படி சொல்கிற, ஆனால் அவங்க கண்டிப்பாக சோழன் போன விஷயத்தினால இங்கே இருக்கவே மாட்டாங்க, எப்படின்னா எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அவங்க இங்கே இருப்பாங்க, இவன் பண்ணது என்ன சாதாரணமான விஷயமா, எவ்வளோ பெரிய கலாட்டா பண்ணிட்டான் அப்படின்னு, என்ன எனக்கு என்னமோ பாண்டியன் சொல்கிறதா உண்மை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்க வந்து பல்லவன் சொல்லவும், என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சொல்கிறீங்க, ச்சே இந்த சோழன் எதுக்கு தான் இப்படி பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து பயங்கர கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிலா வந்து அவங்க நினச்ச மாதிரி வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு தூங்கி எழுந்திரிச்சதை முடிவு பண்ணுறாங்களா, இல்லைன்னா நம்ம சேரன் சொன்ன மாதிரி நிலாவை எங்கேயும் போக விடாமல் சேரன் வந்து தடுத்து நிலா வாங்கி இருக்க வைப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.